ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் சக்தி அம்மா சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்று நாம் காண இருக்கும் பதிவு thiruppavai மற்றும் திருவெம்பாவை பாடல் விளக்கத்துடன். Thiruppavai pasuram ஆறு. புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ, பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச் சகடம் கலகலிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல விழுந்து அரியென்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். பாடல் விளக்கம். விடியற் காலையில் பறவைகள் எழுப்பும் ஒலியும், கோயிலுக்கு செல்லும் பக்தர்களின் பாடல் ஒலியும், கோயிலில் பூஜை நேரத்தில் எழுப்பும் வெண் சங்கின் ஒலியும், பக்தர்கள் ஹரிநாமத்தை உரைக்கும் சத்தமும் கேட்கவில்லையா என்றும், பகைமை எண்ணத்துடன் வந்த பூதனை சகடாசுரன் இவர்களை அழித்து அவர்களுக்கு மோட்சத்தை கொடுத்தவன் கண்ணன். அப்படி இருக்கும்போது பக்தியோடு அவனை மனதார பூஜித்தால் அவன் நமக்கு எல்லா வளங்களையும் கொடுப்பான் என்று அழகுற கூறுகிறார் ஆண்டாள் நாச்சியார். தோழி, பறவைகள் சத்தம் இடுகின்றன. ஸ்ரீ எம்பெருமான் திருக்கோவிலில் சங்கின் நாதம் முழங்குகின்றது. உன் காதுகளில் இவை கேட்கவில்லையோ என்றும், முனிவர்களும் யோகிகளும் ஹரி நாராயணா என்று கூப்பிடும் சத்தம் எம் உள்ளத்தில் இன்பம் பொங்குகிறது. நீ இனியும் உறங்காமல் எழுந்து நீராடி நாராயணனின் நாமத்தை கூற வாருங்கள் என்று அழைப்பதாய் ஆண்டாள் நாச்சியார் குறிப்பிட்டுள்ளார். திருவெம்பாவை பாடல் ஆறு. மானே, நீ நென்னலை நாளை வந்து உங்களை நானே எழுப்புவன் என்றலும் நானாமே போன திசை பகராய் இன்னம் புலர்ந்தின்றோ? வானே நிலனே பிறவே அரிய அறியான் தானே வந்து எம்மை தலையணிந்து ஆட்கொண்டு அருளும் வான் வார் கழல்பாடி வந்தோர்க்கு உன் வாய் திறவாய் ஊனே உருகாய் உமைக்கே உறும் எமக்கும் ஏனோர்க்கும் தம் கோனை பாடேலோர் எம்பாவாய். பாடல் விளக்கம். மான் போன்றவளே, நாளை நானே வந்து உங்களை எழுப்புவேன் என்று சொன்னாயே, உனக்கு வெட்கமில்லையா? நீ சொன்ன அந்த சொல் எங்கு போயிற்று? உனக்கு மட்டும் இன்னும் பொழுது விடியவில்லையா? வான் உலகத்தாரும் நிலவு உலகத்தாரும் பிற உலகத்தாரும் அறிதற்கு அரியவன் எங்கள் இறைவன் ஈசன். அவனுடைய திருவடிகளே நமக்கு தானாகவே வந்து காத்து அருள் புரியும். அப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த திருவடிகளை பாடி வந்த எங்களிடம் வாய் திறந்து பேசினாய் இல்லை, உன் உடல் உருகவில்லை, உனக்குத்தான் இந்த நிலை பொருந்துமடி.
எங்களுக்கும் மற்றவர்களுக்கும் தலைவனாகிய சிவபெருமானை நீ பாடுவாயாக, துதி செய்வாயாக என்று தோழியர் கூறுவது போல் இப்பாடலில் கூறியுள்ளார் மாணிக்க வாசகர். இதுபோல் பல ஆன்மீக தகவல்களை அறிந்து கொள்ள ஓம் சக்தி அம்மா சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. ஓம் சக்தி.